I D P L pipeline திட்டத்தை சாலையோரமாக நிறைவேற்ற வலியுறுத்தி நான்காவது நாளாக நடைபெறும் காத்திருப்பு போராட்டத்தில் மண்சோறு சாப்பிட்டு விவசாயிகள் போராட்டம். பாரத் பெட்ரோலிய நிறுவனம் கேரளா மாநிலம் கொச்சி முதல் கர்நாடகா மாநிலம் தேவனஹந்தி வரை குழாய் மூலம் எரிபொருள் கொண்டு செல்லும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தில் கேரள மாநிலம் கொச்சியிலிருந்து கோவை மாவட்டம் இருகூர் வரையிலும், திருப்பூர் மாவட்டம் முத்தூரிலிருந்து கர்நாடகா வரை சாலையோரம் கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் எழுபது கிலோமீட்டர் வரை விவசாய விளை நிலங்கள் வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் அறுபது கிலோமீட்டர் வருகின்றது. கோவை மாவட்டம் இருகூரில் இருந்து திருப்பூர் மாவட்டம் palladam வழியாக முத்தூர் வரை எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டப்பணிகள் நடைபெற்று வருகிறது. தங்களது விவசாய நிலம் பாதிக்கப்படும் எனவும், நிலத்தின் மதிப்பு வெகுவாக சரியும் எனவும், எண்ணெய் குழாய்களை விவசாய நிலங்களில் பதித்தால் விளைச்சல் பாதிப்பு ஏற்படும் எனவும், அவசர கதியில் திட்டத்தை பாரத் பெட்ரோலிய நிறுவனம் நிறைவேற்றி வருவதால் எப்போது வேண்டுமானாலும் குழாய் வெடிக்கும் அபாயம் உள்ளதாகவும், எனவே திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி கோவை மற்றும் திருப்பூர் மாவட்ட விவசாயிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். கடந்த இருநூறு நாட்களுக்கும் மேலாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் அவிநாசிபாளையத்தில் ஒன்றிணைந்து நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று நான்காவது நாளாக விவசாயிகள் ஒன்றிணைந்து மண் சோறு சாப்பிடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பாஜக மாநில விவசாய அணி தலைவர் ஜி கே நாகராஜ் கலந்து கொண்டு மண் சோறு சாப்பிட்டார்.
ஊருக்கே சோறு போடும் விவசாயிகளாகிய நாங்கள் எங்கள் நிலத்தை காப்பாற்ற கோரி மண் சோறு சாப்பிடுகிறோம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, முதல்வரையா, முதல்வரையா, மு க ஸ்டாலின் முதல்வரையா, அமைத்திடு, அமைத்திடு ஐடிபிஎல் திட்டத்தை விவசாய நிலங்களை விட்டு சாலை ஓரமாக அமைத்திடு, அமைத்திடு. பறிக்காதே, பறிக்காதே, விவசாய நிலத்தை பறிக்காதே. நிறைவேற்று, நிறைவேற்று விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. வெல்லட்டும் விவசாயிகள் போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும்.
போங்க போங்க, எல்லாரும் போய் இடையே பண்ணி.
வணக்கம்ங்க. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஜி கே நாகராஜ். இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இங்கே அமர்ந்திருக்கிறாங்க. கடந்த ஆறு மாதங்களாக தொடர்ச்சியாக தொடர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள் பல்வேறு வகையில். இப்போ சமீபத்தில் இந்த பகுதியில் எல்லாரும் ஒருங்கிணைந்து எல்லா பகுதியிலிருந்து விவசாயிகள் இங்கே வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நம்முடைய மரியாதைக்குரிய ஈசன் முருகேசன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் இங்கே அனைவரும் அமர்ந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த ஐடிபிஎல், கெயில் இதெல்லாம் இவங்கெல்லாம் பைப் லைன் போடுறது, அது கேரளாவா இருக்கட்டும் மற்ற மாநிலங்கள் எல்லாமே சாலை ஓரங்களை கொண்டு போறாங்க. அல்லது நல்ல காம்பன்சேஷன் கொடுத்து விவசாயிகளுக்கு புதிதாக சாலை அமைத்து அதன் மூலமா கொண்டு போறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் இது இதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கெயில் பைப் லைன் எடுத்த முயற்சி ஆகட்டும், இதுக்கு முன்னாடி போடப்பட்ட பைப் லைன் பைப் லைன் ஆகட்டும், எல்லாமே விவசாயிகளுக்கு சொற்ப தொகையை கொடுத்துட்டு கெயில் பைப் லைன் போடப்ப கொடுத்தப்பட்ட தொகை வந்து ஒரு விவசாயிக்கு வெறும் பதினோரு ரூபா செக் கொடுத்தாங்க. அவரை கேட்டப்ப அவர் சொன்னாரு, அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறதுக்கே ஆயிரம் ரூபாய் வேணும், பதினோரு ரூபாய்க்கு செக் கொடுத்தாங்க. இப்படித்தான் விவசாயிகள் நிலைமையை இங்க வச்சிருக்கிறாங்க இந்த இந்த நாட்டை ஆண்ட கட்சியில். அதனால ரொம்ப ஏமாற்றப்பட்ட விவசாயிகள் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருகூர் டு திருப்பூர் வரைக்கும், திருப்பூர் மாவட்டம் கரூர் கரூர் வரைக்கும் ஏற்கனவே ஒரு pipe line, GAIL pipe line, I D P L ஒரு பைப் லைன், பெட்ரோல் பைப் லைன் போட்டிருக்காங்க. இங்க மீண்டும் அதன் மீது இன்னொரு பைப் லைனை போடுறோம் அப்படின்னு வர்றப்போ இன்றைக்கு விவசாயிகளுக்கு அவங்கள்ட்ட ஒரு ஏக்கரா, அரை ஏக்கரா, ஒன்றரை ஏக்கரா இதுதான் இருக்குது. வாழ்வாதாரமாக இருக்கின்ற அந்த நிலத்தின் மீது மீண்டும் பைப் லைன் போடக்கூடாது என்பது அவருடைய கோரிக்கை. நீங்க ஏற்கனவே நேஷனல் ஹைவேஸ் இருக்கு, அதன் வழியா கொண்டு போங்க அப்படின்னு கேட்கறாங்க. இது எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் அண்ணாமலை கவனத்திற்கும், நானும் இந்த போராட்ட களத்துக்கு வந்தப்ப சொன்னப்போ டெல்லியில போய் சந்திச்சு பெட்ரோலியத்துறை அமைச்சரையே சந்திச்சு ஐடிபிஎல் உடைய அதிகாரிகளை சந்திச்சு சொன்னப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க தயார், மாநில அரசு இடம் எடுத்து கொடுத்தால், மாற்று வழி கொடுத்தால் நாங்கள் அதன் வழியாக இந்த பைப் லைனை கொண்டு செல்வதற்கு தயார் என்று சொல்லிவிட்டார்கள்.
அதுக்கப்புறம் அந்த பத்து பேர் குழு இங்க வந்து அதை திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடமும் நானே கோவை மாவட்ட ஆட்சியருக்கு போன் மூலமாகவும் தகவல் கொடுத்துட்டோம். நீங்க இந்த இருவூர்ல இருந்து கரூர் வரைக்கும் போடுற இந்த பைப் லைனை நெடுஞ்சாலை வழியாக, தேசிய நெடுஞ்சாலை வழியாக கொண்டு செல்லுங்கள், மாற்று ரூட்டை வந்து விவசாயிகளே தயாரா போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லியாச்சு. ஆனா கடந்த மூன்று மாதமாக ஐடிபிஎல் அதிகாரிகளும் அவங்ககிட்ட பேசியிருக்காங்க, இந்த விவசாய பெருமக்களும் தலைவர்களும் போய் கலெக்டர், திருப்பூர் கலெக்டர்கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா எந்த பதிலும் சொல்லாம திடீர்னு காவல்துறையை வைத்து மீண்டும் பைப் லைனை போடுகின்ற வேலையை மாநில அரசு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான அரசு ஆரம்பிச்சிருக்கு. நாங்க விவசாயிகளுக்கானவங்க, விவசாயிகளுக்கான ஆட்சி, விவசாயிகளை காப்பாற்றுகின்ற ஆட்சி அப்படின்னு சொல்ற நீங்க மாநில சுயஉரிமை, மாநில உரிமை, மாநில உயாட்சி, சுய ஆட்சின்னு பேசுற நீங்க இந்த விவசாயிகளை காப்பாற்றுக்கு டெல்லியே உங்களுக்கு அனுமதி கொடுத்த பின்பு நீங்க ஏன் மாற்று வழியை ஏற்பாடு செய்து தர மாட்டீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. அதனால நான் தமிழக முதல்வருக்கு ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்கு, விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் இருக்கிறார்கள், இவர்கள் சேற்றில் கை வைத்தால் தான் தமிழ்நாட்டு மக்கள் சோற்றிலே கை வைக்க முடியும்னு உங்களுக்கு தெரியும், நீங்களே அதை சொல்லியிருக்கிறீங்க. பெருந்துறையில வந்து வேளாண் மண்டல்ல வேளாண் ஒரு கண்காட்சியை ஆரம்பிச்சுட்டு போற நீங்க அங்கிருந்து பல விவசாய பெருமக்கள் வந்து இங்க காத்திரு போராட்டத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. அதிமுக கட்சி தான் விவசாயிகளுக்கு களை அது எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்ற நீங்க ஏன் இந்த விவசாய பெருமக்களை காப்பாற்றக்கூடாது? அவர்களை காப்பாற்றும் விதமாக ஏன் மாற்று வழியை நீங்கள் உடனடியாக உடனடியாக மாற்று வழியை உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் மூலமாக கொடுத்து அதன் வழியாக இந்த ஐடிபிஎல் பைப் லைனை ஏன் பதிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியா நான் வச்சுக்கிறேன். அதனால நான் மாநில முதலமைச்சர் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கிறேன், மத்திய அரசு தயாராக இருக்கிறது, மாநில அரசு நீங்கள் மனது வைத்தால் இங்கே கூடியிருக்கின்ற மக்கள், ஏன்னா அந்த இடம் ஒரு ஏக்கர், அரை ஏக்கர், முக்கால் ஏக்கரும் தன்னுடைய பொண்ணுடைய கல்யாணத்துக்கு நடக்கணும், பையன் அடுத்து இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கணும், தான் வாழ்வதற்கு இந்த பழைய வீடு அப்பா அம்மா கட்டி கொடுத்த வீடை மாற்றாக ஒரு புதிய வீடு கட்டணும்னு ஆசையோட இங்க அமர்ந்திருக்கிறாங்க. அதையெல்லாம் வாழ்வாதாரமான நிலத்தை வைத்து தான் பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தயவு செய்து இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆகிவிட்டது, அந்த இடத்துல ஏற்கனவே பைப் லைன் போயிட்டு இருக்கு. தயவு செய்து மாற்ற அந்த பைப் லைன் எடுத்துருங்க. எடுத்துட்டு தேசிய நெடுஞ்சாலை வழியாக கேரளா வழியெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டை ஒட்டியே பைப் லைன் போகுது. டெல்லியில முக்கியமான ரோட்ல, அசோகா பகுதியில முக்கியமான ரோட்ல பைப் லைன் போகுது. High power tension underground cable போகுது. அப்படி போறப்ப இவ்வளவு பெரிய சாலையில ஏன் அந்த பைப் லைன் போகக்கூடாது? மத்திய அரசு செலவு செய்ய தயாரா இருக்குது. நாங்க ரெடி, மத்திய அரசோடு நாங்க வந்து பேசி என்ன செலவானாலும் அதற்கு துணை நிற்பதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். மாநில அரசு நீங்க பல திட்டங்களை ஏத்துக்கல, மத்திய அரசோட திட்டங்களை.
விஸ்வகர்மா திட்டத்தை ஏத்துக்கல, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கல, புதிய குற்றவியல் சட்டத்தை ஏத்துக்கல. அதே மாதிரி நீங்க இந்த ஐடிபிஎல் பைப் லைனையும் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த விவசாயிகளை காப்பாற்றுவதற்கு மாற்று வழியை மாவட்ட ஆட்சியர் மூலமாக கொடுத்து அந்த பைப் லைனை பதித்து இந்த விவசாய பெருமக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நான் முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ சாலையோரமாக அமைக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு மேப் விவசாயிகள் சார்பிலே வந்து ஒரு மேப் போட்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அது மத்திய அரசு பரிசீலனையில் இருக்காங்க.
சார், ஆக்சுவலா நீங்க லேண்டு தர்றது மாநில அரசோட வேலை தான், அது மத்திய அரசோட பணி அல்ல. நீங்க உங்களுடைய ஆபீசர்ஸை வச்சு, மாவட்ட ஆட்சியரை வச்சு இப்படிதான் போடணும்னு சொன்னா அவங்க அப்படி போட்டுட்டு போக போறாங்க. அவங்கெல்லாம் மாற்றே சொல்ல மாட்டாங்க. ஃபீசிபிலிட்டி ஸ்டடி பண்ணி அவங்க ஓகேன்றுவாங்க. அதை செய்யுங்கன்னு தானே மூணு மாசம் சொல்லிட்டு இருக்கிறோம். டெல்லியில பெட்ரோலியத்துறை அமைச்சர் அதுதான் சொன்னாரு, மாநில அரசு பார்த்து மாற்று கொடுத்தாங்கன்னா நாங்க செயல்படுத்த தயார்னு சொன்னாங்க. நீங்க ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? நீங்க ஐடிபிஎல்லே கூட உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தா கூட மாநில சுயஉரிமை பேசுற நீங்க இந்த விவசாயிகளுக்காக செய்யணுமா செய்யக்கூடாதா? தயவு செய்து முதலமைச்சர் வந்து இந்த இடத்தை பார்க்கணும். சூலூர்ல எத்தனை தென்னை மரத்துக்குள்ள போகுது, அந்த விவசாயிகள் நிலைமை என்ன, எவ்வளவு இடத்துல அது போகுது, ஒரு மாற்றா நீங்க வந்து உட்கார்ந்து பேசலாமே. செய்யலாம், விவசாயிகளுக்கு செய்யலாமா செய்யக்கூடாதா? இவ்வளவு வருஷமா போராடுறாங்களே, எழுநூத்தி பத்து கிலோமீட்டர் கெயில் பைப் லைன் போட்டப்ப அன்னைக்கு போராடணும். அன்னைக்கு இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடனடியாக கூப்பிட்டு கருத்துக்கள் கேட்டு அந்த பைப் லைனை போடாம நிறுத்தினாங்க. அன்னைக்கு விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறதை ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இவ்வளவு மாவட்டங்கள், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், அத்தனை விவசாய மக்களும் பெண்கள் உட்பட வந்து இங்க அமர்ந்திருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு கருணை இல்லையா? இதுதான் என் கேள்வி. வந்து பேசுறீங்க, விவசாயிகள் வேணும்னு வரீங்க, ஓட்டுக்காக பேசுறீங்க, பெருந்துறையில வந்து விவசாயிகளுக்கு கண்காட்சி போடுறீங்க, எவ்வளவோ செய்திகள் அதை செய்யற இதை செய்யற சொல்ற நீங்க இவ்வளவு விவசாயிகள் இங்க அமர்ந்திருக்காங்க, பட்டினியோட குடும்பத்தை விட்டு அமர்ந்திருக்கிறாங்க, மாடுகளுக்கு பால் கறக்க அமர்ந்திருக்கிறாங்க, தங்க வாழ்வாதாரத்தை விட்டு அமர்ந்திருக்கிறாங்க. ஏன் செய்யக்கூடாதுங்கிறத முதலமைச்சர் நோக்கி என்னோட கேள்வியா இருக்கு.
ஏன்னா இப்போ பல்லடத்தில் புறவழிச்சாலை அமைக்கிறதுக்கு சொல்லிட்டு ஏடிஎம்கே பீரியட்லேயே வந்து ஒரு ப்ராஜெக்ட் இது பண்ணாங்க, ஒரு அமௌண்ட்டும் ஒதுக்குனாங்க. ஆனால் அதை கைவிட்டுட்டு இப்போ புதுசாக ஒரு சாலை அமைக்கிறதுக்காக புதுசாக ஒரு ஸ்கீம் ப்ராஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்து தான் இருக்காங்க. வீடு வீடு தோட்டம் எல்லாம் நிறைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க. புறவழிச்சாலை அதுவே போட்டாலும் ஒரு ரிங் ரோடு மாதிரி கொண்டு வராமல் ஒரு பயனற்ற சாலையாக அமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது பிஜேபி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், பொதுவா இன்னைக்கு பல இடங்கள்ல தொழிற்சாலைகள் கொண்டு வராங்க. எங்கெல்லாம் திமுகவுடைய பினாமிகள் இடம் வாங்கி போட்டிருக்காங்களோ, ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கர் வாங்கி போட்டிருக்காங்களோ, அங்கதான் சாலை வசதியை கொண்டு வராங்க. அங்கதான் தொழிற்சாலைகளுக்கான இடத்தை கொண்டு வந்து காமிச்சு அதில் டெவலப்மெண்ட்டை பண்றாங்க. இங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வளர்ச்சி திட்டங்களுக்கு எதிரிகள் அல்ல, வளர்ச்சி பணிகளுக்கு எதிரிகள் அல்ல.
கொடுக்க வேண்டிய இழப்பீடும் நாங்க ஒரு ஏக்கர் கொடுத்துட்டு போய் வேற இடத்துல ரெண்டு ஏக்கர் வாங்குற மாதிரி காம்பன்சேஷன் இருந்துச்சுன்னா, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருந்துச்சுன்னா, எங்க நாங்க மகிழ்ச்சியா வாழ முடியுற மாதிரி இருந்தா நாங்க துணை இருப்போம். ஆனா வெறும் பத்து ரூபாய் கொடுத்துட்டு ஒரு லட்சம் ரூபாய் பூமி நீங்க எடுத்தீங்கன்னா நாங்க விட மாட்டோம்ங்க. ஏன்னா எங்க வாழ்வாதாரம் அது, சரிங்களா? என்னைக்கும் இல்லை. இல்லாட்டி விவசாயிகள் நினைச்சிருந்தா இன்னைக்கு நேஷனல் ஹைவேஸ் வந்திருக்காது, தடுத்திருந்தா வந்திருக்காது. அன்னைக்கு எல்லாரும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பூமி கொடுத்தாங்க. நாங்க போராடி இருபது லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தோம் ஏக்கராவுக்கு. பழங்கரை வில்லேஜ்ல வாங்கி கொடுத்தோம். ஆனா பெருந்துறை வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் விவசாயிகள் பூமி கொடுத்தாங்க. ஏன்னா நாட்டின் வளர்ச்சிக்காக கொடுத்தாங்க. இன்னைக்கு இத்தனை ரயில் சாலைகள் போகுது, இத்தனை டவர் போகுது அப்படின்னா தங்களுடைய அப்பா அம்மா பாட்டன் பாட்டி கொடுத்துட்டு போன சொத்தை கொடுத்து இன்னைக்கு நாட்டின் வளர்ச்சிக்கு துணை நிற்கிறாங்க. ஆனா அவங்கள நீங்க பிச்சைக்காரர் ஆக்கிட்டு ரோட்ல விட்டுட்டு அவங்க இடத்த எடுக்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால அது விவசாயிகள்கிட்ட பேசுங்க. உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றம் அதுதான் சொல்லுது. நீங்க அவங்களோட கலந்து ஆய்வு செய்யுங்க, கலந்து பேசுங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை கேளுங்க, தீர்வு கொடுங்கன்னு கேக்குது. அதை விட்டுட்டு நீங்க அடிச்சு புடுங்குற வேலையை பண்ணுனா எப்படி விவசாயிகள் ஏத்துக்குவாங்க?